ஹரே கிருஷ்ணா. பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி ஏத்துகின்றோம். திருவவதாரத்தில் ஈடுபாடு. ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம் சோத்தலம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம். வார்த்தை சீர் எம்மை உள்ளங்கள் வானர கொல்லாம் கூத்தர் போல ஆடுகின்றாய் குழமணி தூராமே. எம்பிரானே என்னையாழ்வாய் என்றென்றும் அலற்றாதே எம்பிரான் வாய் பற்றதில்லாது இத்திகழ்ந்தான் நம்மி அனுமா சுக்ரீவ அங்கதனே நலனே கும்பகர்ணன் பட்டு போனான் போனான் குடமணி தூரமே. ஞாலமாலம் உங்கள் கோமான் எங்கள் இறைவனுக்கு காலமாகி வந்த கண்டு கன்னி கருமுகில் போல் நீலன் வாழ்க செஞ்சுடரன் வாழ்க அங்கதன் வாழ்கவென்று கோலமாக ஆடுகின்றோம் குடமணி தூரமே. மனங்கள் நாற்றும் வார்குழலார் மாந்தர்கள் அருவத்தை உணர்ந்த சிந்தை புன்மையால் கொற்றவரினால் கணங்கள் ஆழியாண்ட காவலினோனே குணங்கள் பாடி ஆடுகின்றோம் குடமணி தூரமே. வென்றி தன்னோ மானம் வேண்டோம் தானம் எமக்கா இன்றும் தம்மில் எனக்கு வானால் எம்பெருமான் தமர்கள் நின்று காணீர் கண்களார நீரெம்மை கொல்லாதே குன்று போல ஆடும் குழமணி தூரமே. கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இடந்தை அல்லல் செய்யால் உங்கள் கோமான் எம்மை அமர்கலத்து வெல்ல இருந்து அஞ்சினேன்கான் வெங்கை கிரோன் கொல்ல வேணாம் ஆடுமன்றோ குடமணி தூரமே.
மற்றாவது இத்தனை வன்மின் அரங்கலீர் சிற்றம் நூல் மேல் தீர வண்டில் சேவகம் பேசாதே அட்டல் சாரி தன்மேல் அனுமனை வாழ்வென்ற குற்றமாறுகான் ஆடி குழமஞ்சமே. கவலன யானை பாவி பாய்புலி தேரோடரக்கரெல்லாம் துவல வெற்றமென்றினான் தமல் கொல்லாமே தவளமாடலேந்தி கவல்கின்றான் நின்று கவலவண்ணனை ஆடீர் குழமநீரே. இடத்தூர் தேத்தும் நீர்மலை எங்கள் ராவணர் ஓடிப்போய் நாங்கள் எய்தும் உய்வதோர் காரணத்தால் சூடிப்போத்தோம் உங்கள் மோன்மனை தொடர்மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. வென்ற தொல் சீர் தன்னிலங்கை வெஞ்சமத்து அண்டரக்கர் குன்றமார் ஆடியுந்த குடமணி தூரத்தை கண்டினை தீர்க்கின்ற வேங்கை கரியனான் மாலை ஒன்று ஒன்று வந்து மூன்று பாடி நின்றாடுமினே. பெரிய திருமொழி 10ஆம் பத்து 4ஆம் திருமொழி. கந்தமலர் கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபாடு. சாந்தமலர் குழல் தாழ தானுகந்தோடி தனியே வந்து என் முலை தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெரிய நம்பி நாங்களுன் அமுதே எந்தை பெருமானே உண்ணா எம்மம் சேமம் உண்ணாயே. வங்க மறி கடல் வா வண்ணா மாமுகில் ஒரு தம்பி செங்க நெடுகல் சென்னி புரைவரையாம் சென்று சுரந்தி உன்னை கூவியும் காண நினைந்தேன் என்கின்ற ஆயர்களோடு என் விளையாடுகின்றாயோ.
திருவிற்பொலிந்தார் எல்லார் ஆயர்தம் பிள்ளைகளோடு தெருவில் நினைந்தார் தம்மி நெய்கின்ற தீமைகள் கண்டித்து உரியன் கொங்கை நீ தீம்பால் ஒட்டந்து பாய்ந்திருக்கின்ற மறுவில் காலத்து உன் முனை நீராய் மக்கள் பெரிதும் போலும் வையத்து வாழ்வார் மக்கள் பிறர் கண்ணு கொன் கொக்கு முதல்வா மதகளிட்டனாய் செக்கரிலம் பிறைதன வாங்கி தின் தருவான் ஒக்கலை மேல் அம்முவர்ந்து இனிதுன்னவாராய். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருதோடு நந்தாய் வித்தகனே விரையாதே வெங்கா விழுந்து வித்தகா இதனை தோன்றி எந்தன் குறைந்திருக்கில்லா உத்தமனே அம்முன்னாய் உலகத்தாய் அம்முன்னாய் உலகளந்தாய் அம்முன்னாய் உலகளந்த அம்முன்னாய். பிள்ளைகள் செய்ய பெண் பெரிதும் வலியை கள்ளம் மருந்திலும் கரவே தீமைகள் செய்து உள்ள முருகி கொண்டு ஒட்டந்து பாய்ந்தின்ற பள்ளி குறி செய்யாதே பாலமுதுன்னவன் நிவாராய். தன் மகனாய் வன் பேச்சு தான் முலையுண்ண கொடுக்க வன் மகனாய் அவராவி வாங்கி முலையுண்ண நம்பி தன் மகனாய் மகளோடு நானே மங்களான என் மகனே அன்னமுன்னாய் எண்ணம் சேமமே. உந்தம் அடியவர்கள் முன்னிறை உன்னை நான் கையில் மேல் கொள்ளால் செந்த செந்தினோடு தெல்லின் துங்கள் ஆனிரை எல்லாம் வந்து புகுந்தரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம்போது அங்குதில்லேன் ஆடியனே வாராய் ஆடியங்கையனே வாராய். பெட்ட தலைவன் எங்கோன் பெறாமல் மதலாய் சுற்ற முறிவன் தோன்ற தொல்புகழான கட்டிதொன்னும் மரிதும் காணம் திரிக்கன்றே என்கினம் அம்முன்னாதே எம்பெருமான் இருந்தாரே. இம்மை இடர்கெடை வேண்டி ஏந்திலோர் கலிகன்றி செம்மை கொண்டு செங்கனம் வந்தவன் தன்னை அம்மா முன் நின்று பாடலில் ஐந்து வை மாற்றம் மெய்மை மணந்து வையத்தே விண்ணுலகர் தாமே.
5 6 7 8 9 10.